ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம ஒரு பூனை பெரிய மரத்தில் இருந்த பழத்தை தன் அறிவால் எப்படி பறித்தது அப்படின்னு ஒரு கதையை நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம கதையை முழுசாக பாருங்கள். வாங்க கதையை பார்ப்போம். பூனையின் சாகசம். ஒரு காலத்தில் ஒரு அழகான நிழலான காட்டில் சீனு என்ற பூனை வசித்து வந்தாள். அவள் மிகவும் தைரியமானவள். ஒரு நாள் சீனு ஒரு பெரிய மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த பழத்தை பார்த்தாள். அது மரத்தின் மேல் இருந்தது. அது என்ன அழகு, நான் அதை எப்படி தொட்டு பார்ப்பேன் என்றாள் சீனு. அவள் பல முயற்சிகள் செய்தாள். குதித்தாள், மரத்தை ஏற முயற்சித்தாள். ஆனால் பழத்தை தொட முடியவில்லை. அப்போது அருகில் இருக்கும் கிளி அவளை பார்த்து கூறியது, பூனையக்கா, நீங்கள் உங்களது சக்தியையும் தந்திரத்தையும் பயன்படுத்தினால் பழத்தை எடுக்கும் வழியை கண்டுபிடிக்க முடியும் என்று சொன்னது. சீனு சிந்தித்தாள். பின்னர் அவள் மரத்தின் அருகில் ஒரு நீளமான கிளையை பிடித்து அதில் ஏறி உயரமான இடத்தில் இருந்த பழத்தை பறித்து விட்டாள். அவள் பெருமையாக அந்த பழத்தை சாப்பிட்டு கிளிக்கு நன்றி சொன்னாள். கதையின் நீதி: சிந்தனை மற்றும் துணிவால் எதையும் பெற முடியும். குழந்தைகளே, இந்த அழகான கதை உங்களுக்கு பிடித்திருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.